ராசி நண்பர்களே, இன்றைக்கி பயணத்தில் வந்து தடை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மட்டும் நீங்கள் எதுவும் பிளான் போட்டிங்கன்னா அதுவும் வந்து கொஞ்சம் தடைகள். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் எதாக இருந்தாலும் தடைகள் வந்து அதுக்கப்புறம் சரியாக மட்டும் இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. இன்றைக்கி இல்லைன்னா ஆரஞ்சு. ரிஷபராசி நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் எங்கேயும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இல்லை ஃபேமிலியில் எதுவும் ஷேர் பண்ணாமல் பண்ணீங்கன்னா அந்த வந்து வேலை கச்சிதமாக முடியும். இன்றைக்கி இல்லைன்னா சேவ் பண்ணிடுவோம். மிதுன ராசி நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் வந்து பேசுகிறதுல எதுவும் தடங்கள் வந்தோ இல்லை அது கொஞ்சம் லேட்டாக நடக்கிற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. இன்றைக்கி இல்லைன்னா மஞ்சள் நிறம். கடகராசி நண்பர்களே, இன்றைக்கி ஒத்த தலைவலி இல்லை வயிற்று பிரச்சனை எல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை விட நீங்கள் எதுவும் பிளான் போடுவீங்க, அதை அடுத்தவங்க வந்து எதுவும் கலைச்சி விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பார்த்துங்க. இன்றைக்குள்ள நிறம் நீல நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்றைக்கி உங்கள் மேலே உள்ள வந்து நம்பிக்கை கொஞ்சம் வந்து குறைவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் வெளியூர் வெளிநாடு போயிட்டு வருவீங்க. அப்புறம் வந்து குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. இன்றைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி நண்பர்களே, நீங்கள் இன்னைக்கு வந்து நடக்கும், ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் மூவ் ஆகும் எதாக இருந்தாலும். அதே மட்டும் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்றைக்குள்ள நிறம் பிங்க் நிறம். இல்லை நீங்கள் எதுவும் இப்போ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை ஐடி இல்லை வந்து நீங்கள் எதுவும் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கொஞ்சம் வந்து கவனமாக இருந்துக்கோங்க. அதே மட்டும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்புறம் மாமனார் அப்பா அவங்க இதில் தான் அதுலேயும் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் தான் மஞ்சள். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்றைக்கி கோயிலெலாம் போயிட்டு வரீங்க. அதே மட்டும் பணம் வரவு எனக்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் எதாக இருந்தாலும் பார்த்துக்கு கொஞ்சம் கவனமாக செலவு பண்ணுங்கள், வெட்டி இல்லாமல் செலவு பண்ண வேண்டாம். இன்றைக்குள்ள நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைக்கி உங்கள் லக்கு இன்றைக்கி ஆப்போசிட்டாக இருக்கும். ஏன்னா உடம்புல எதுவும் பாதிப்பு இல்லை, சொல்ல முடியாத இடத்துல எதுவும் வலி எதுனாலாம் வந்து சரியாக வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் பிள்ளையார நீங்கள் கும்பிட்டுட்டா வருவீங்க, நல்லாயிருக்கும். இன்றைக்குள்ள நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு ஆறு ஏழு மணிக்கு மேலே வந்து போயிட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதை மட்டும் வந்து வெளியூர் பயணம் அழைச்சிட்டு அழைச்சிட்டு போயிட்டு வாங்க. இவ்வளோ ஃபேமிலியோட நல்லாயிருக்கும். இன்றைக்குள்ள நிறம் வானத்து. கும்பராசி நண்பர்களே, நீங்கள் என்ன வந்து பண்ணாலும் எது பண்ணாலும் உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கும். அதனால் எது பண்ணுறதாலும் புரிஞ்சு பண்ணுங்க. இன்றைக்கு நிறம் மீன ராசி நண்பர்களே, நீங்கள் எது பண்ணாலும் கொஞ்சம் பார்த்து கவனமாக பண்ணுங்க. ஆனால் இன்றைக்கி நாள் உங்களுக்கு வந்து ஃபேவராக இருக்குது, எல்லாம் லக்கி டேன்னு சொல்லலாம். அதனால் எது பண்ணாலும் கண்ணை மூடிட்டு பண்ணலாம். இன்றைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம்.